السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي هدانا للإسلام وما كنا لنهتدي لو أن هدانا الله، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، جعل اتباع نبيه برهان محبته، وأشهد أن محمدا عبد الله ورسوله، لا خير إلا ودلنا منه ولا شر إلا حذرنا منه. أما بعد. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று நாம் வாழ்கின்ற இந்த சமூகத்தில் பரவலாக காணப்படுகின்ற ஒரு விடயத்தை பற்றி நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதுதான் கடன். இந்த கடன் என்ற சொல் ஒரு சிறிய வார்த்தையாக தோன்றினாலும் முஸ்லிம்களுடைய உறவுகளையும் எமக்கு மத்தியில் இருக்கின்ற அந்த நம்பிக்கையையும் உடைத்தறிவதற்கு ஒரு பெரிய சக்தியாக இருக்கிறது. எந்த அளவுக்கென்றால், இன்றைய காலகட்டத்தில் எங்களுடைய நண்பர்களிடத்திலோ அல்லது உறவினர்களிடத்திலோ சில நேரங்களில் கடன் வாங்குவதற்காக ஏற்படுகின்ற சிறிய பேச்சுக்கள் கூட பெரிய பிளவுகளாக மாறிவிடுகிறது. அந்த பிளவுகள் வருகின்ற சந்தர்ப்பத்தில் எமக்கு மத்தியில் இருக்கின்ற அந்த அன்பு, அதே போன்று மரியாதை மங்கிவிடுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதற்கான காரணம் என்ன? கடனை வாங்குவதற்கு முன் நாங்கள் சிந்திக்காமல் செயல்படுவதுதான். அதே போன்று கடனை கொடுப்பதற்கு முன் நாங்கள் சிந்திக்காமல் செயல்படுவதுதான். எனவே இந்த உரையில் கடன் கொடுக்கக்கூடியவர்கள், அதே போன்று கடன் பெறக்கூடியவர்கள் என்று இரு சாராரையும் தெளிவாக குர்ஆன் ஹதீஸோடு ஒப்பிட்டு நாங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டும். அல்லாஹு தஆலா கடன் கொடுக்கின்றவரை பற்றி கூறும்போது, மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா, கஷ்டத்தில் இருப்பவர்களுக்காக அழகிய கடனை அல்லாஹுக்காக கடன் கொடுப்பவர் யார் என்று கேட்டுவிட்டு, ஃபயுதாஇஃபஹு லஹு அத்ஆஃபன் கதீரா, இப்படி கடன் கொடுக்கும்போது அதை அவருக்கு அதிக மடங்குகளாக இரட்டிப்பாக அல்லாஹு தஆலா கொடுக்கின்றான். வல்லாஹு யக்பிது வயப்சுத், அல்லாஹ் ஒரு சிலருக்கு பொருளாதாரத்தை சுருக்குகிறான், இன்னும் சிலருக்கு விரிவாக்குகிறான் என்பதாக அல்லாஹு தஆலா கூறுகிறான்.
அன்பான சகோதரர்களே, இங்கே அல்லாஹு தஆலா கூறக்கூடிய விடயத்தை நிதானமாக அவதானிக்க வேண்டும். அதாவது ஒருவர் மற்றொருவருக்கு கடன் கொடுக்கின்ற போது உண்மையிலேயே அவர் அல்லாஹுக்காகவே கொடுக்கின்றார் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த கடனை ஒருவர் கொடுக்கும்போது அல்லாஹுக்காக அவர் பல இபாதத்துக்களை, பல அமல்களை செய்வதற்கு ஒரு காரணியாக இருக்கிறார். அதாவது தனது சகோதரனை அவருடைய கஷ்டத்திலிருந்து நீக்குகிறார், இது ஒரு இபாதத். அதே போன்று ஒரு சகோதரனுடைய பொருளாதாரம் வளருவதற்காக இவர் ஒரு ஆணி வேராக காணப்படுகிறார், இது ஒரு இபாதத். எனவே இப்படிப்பட்ட நல்ல காரியத்தை செய்யும் போது அல்லாஹ் அவருக்கு ஃபயுதாஇஃபஹு அத்ஆஃபன் கஸீரா, அவருக்கு அதிக மடங்காக இரட்டிப்பாக கொடுக்கின்றார் என்பதாக அல்லாஹு தஆலா கூறுகிறார். இந்த கடன் கொடுக்கின்ற சந்தர்ப்பத்தில் சகோதரர்களான நாம் ஒரு கடன் கொடுத்தால் அதனை திருப்பி கொடுக்கப்படுமா என்ற கவலை எமக்கு மத்தியில் இருக்கும். ஆனால் ஒரு விடயத்தை ஞாபகத்தில் வைத்திருக்க வேண்டும் சகோதரர்களே, நாம் அல்லாஹுக்காக கடன் கொடுத்தால் அல்லாஹ் நமக்கு உறுதி அளிக்கின்றார், நீங்கள் அல்லாஹுக்காக கொடுத்தால் நான் பல மடங்காக தருவேன் என்று கூறுகிறார். ஆகவே சகோதரர்களே, இதுதான் எங்களுடைய ஈமானின் உண்மையான பரிசோதனை. பணத்தை விட்டு கொடுப்பது என்பது கடினம்தான், ஆனால் அதனை அல்லாஹ்வின் வழியில் கொடுப்பது பெருத்த நன்மையாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவருக்கு கடன் கொடுத்தால் கடன் கொடுக்கின்ற அந்த நபருக்கான விமோச்சனத்தை அழகாக சொல்லி காட்டிருக்கின்றார்கள். மன் அந்தர முஅ்சிரன் அவ் வதஅ லஹு, யார் ஒரு கடனாளிக்கு தவணை கொடுக்கிறார் அல்லது அவருடைய கடனில் ஒரு பகுதியை அல்லாஹுக்காக மன்னித்து விடுகின்றார் என்று சொன்னால், அதல்லஹுல்லாஹு ஃபீ ظில்லிஹி யௌம லா ظில்ல இல்லா ظில்லு, நிழலே இல்லாத அந்த நாளில் தன்னுடைய அர்ஷின் கீழ் அல்லாஹு தஆலா நிழல் அளிக்கின்றான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். கண்ணியமான சகோதரர்களே, இந்த ஹதீஸின் அழகை பாருங்கள். இந்த உலகத்தில் ஒருவர் தான் பட்ட கடனை திருப்பி கொடுக்காமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார், தவித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு கடன் கொடுத்தவர் இன்னும் சில நாட்கள் இருக்கட்டும் என்று அவருக்கு தவணை அளிக்கின்றார். அல்லது அவர் கொடுத்த கடனில் ஒரு பகுதியை அல்லாஹுக்காக மன்னித்து விடுகின்றார், விட்டு விடுகின்றார் என்று சொன்னால் அல்லாஹ் தன்னுடைய அர்ஷின் கீழ் இருக்கின்ற அந்த நிழலில் நிழல் அளிக்கின்றான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். எவ்வளவு மகத்தானது என்று பாருங்கள். நாளை மஹ்ஷர் மைதானத்தில் வெப்பம் நிறைந்திருக்கும், மக்களின் பதட்டம், பாவிகளின் அச்சம் நிறைந்திருக்கும். அந்த சூழ்நிலையில் அல்லாஹ்வின் நல்லடியார்களாக வாழ்ந்து இப்படியான கடன் விஷயத்தில் கண்ணியமாக நடந்து கொள்கின்றார் என்றால் அவருக்கான மகத்தான கூலி எப்படிப்பட்டது என்பதை எங்களுடைய மனம் இப்போதாவது உணர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு செய்தியில் கூறும்போது, மன் அக்ரத மர்ரத்தைன், யார் ஒருவருக்கு 2 முறை கடன் கொடுக்கிறாரோ, கான கஸதகத்தின் மர்ரா, அவருடைய செயல் ஒரு முறை தர்மம் செய்ததற்கு சமம் என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, கடன் கொடுப்பது நாம் கொடுக்கக்கூடிய தர்மத்தின் ஒரு வடிவம்தான். தர்மம் கொடுப்பது இலகுவான காரியம் இருந்தாலும் அதனை முறையாக செய்வதற்கு ஒரு சில வேளை மறந்து விடுகின்றோம். ஆனால் கடன் கொடுப்பது கடினமான காரியம். ஏனென்றால் கடன் கொடுப்பவருடைய நம்பிக்கை, அதே போன்று தியாகம், பொறுமை அனைத்தும் அடங்கியதாக இருக்கிறது. அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடன் கொடுப்பவரை தர்மம் செய்பவரின் நிலைக்கு உயர்த்துகிறார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபாக்கள் இந்த கடன் கொடுக்கின்ற விடயத்திலே எப்படி அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள், எப்படி நடந்திருக்கின்றார்கள் என்பதனை நாங்கள் பார்க்கும்போது, ஒரு முறை அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வியாபாரியிடம் கடன் கொடுத்திருந்தார்கள். அந்த வியாபாரி சில மாதங்கள் கழித்து வந்து சொன்னார், என்னிடம் இப்போது திருப்பி கொடுக்க பணம் ஏதும் கிடையாது. அப்போது அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ் உங்களை நிம்மதியாக வைத்திருப்பானாக என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு, உங்கள் கடனை நான் அல்லாஹுக்காக மன்னித்து விட்டேன் என்று சொன்னார்கள். இதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செவிமடுக்கின்றார்கள். இந்த சம்பவத்தை செவிமடுத்ததற்கு பிறகு அவர்களுக்காக ஒரு பிரார்த்தனை என்று செய்தார்கள். அல்லாஹும்ம பாரிக் லஹு ஃபீ மாலிஹி வ கல்பிஹி. யா அல்லாஹ், அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் அவர்களுடைய செல்வத்திலும் அவருடைய உள்ளத்திலும் அபிவிருத்தியை வழங்கிடுவாயாக என்று பிரார்த்தனை ஒன்று செய்தார்கள். அதே போன்று அபூ கதாதா என்ற நபித்தோழர் கூட ஒரு சஹாபி வஃபாத் ஆகிவிட்டார்கள். அவர்களுடைய கடன், அவர்கள் கடன் கொடுக்க வேண்டியிருந்தது. அந்த கடனை செலுத்துவதற்காக அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன் வந்தார்கள். கண்ணியமான சகோதரர்களே, இந்த இரண்டும் முக்கியமான அம்சங்களாக காணப்படுகிறது. கடன் கொடுப்பது என்பது ஒரு இபாதத். இது அல்லாஹுக்காகவே கொடுக்கப்பட வேண்டும். அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை நாடி கொடுக்கப்பட வேண்டும். இந்த கடன் கொடுக்கக்கூடியவர்கள் ஒன்றை மட்டும் ஞாபகத்தில் வைத்திருக்க வேண்டும். கடன் ஒருவர் கேட்கும்போது தனக்கு விருப்பமாக இருந்தால் தாராளமாக கொடுக்கலாம், அதுவும் அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்திற்காக. விருப்பம் இல்லை என்று சொன்னால் உங்கள் மீது குற்றம் கிடையாது, குற்றம் ஏதும் கிடையாது, கடன் இல்லை என்று சொல்லிவிடலாம். ஆனால் ஏன் இதனை சொல்லுகின்றேன் என்று சொன்னால், கடன் கொடுக்கும் போது அதன் மூலம் எங்களுடைய நட்பு, எங்களுடைய சகோதரத்துவம் பாழாகிவிடுமேயானால் அதனை கொடுக்காமல் இருப்பது சிறந்தது. எனவே மேலே சொல்லப்பட்ட அனைத்து கடன் கொடுக்கக்கூடியவர்களுக்கான சிறப்புகள், அந்த சிறப்புகளை உணர்ந்து நாங்கள் அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்திற்காகவே இந்த செயலில் நாங்கள் இறங்க வேண்டும். இப்போது கடன் வாங்குபவர் அவர் பேணக்கூடிய விடயங்களை நாங்கள் அவதானிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஹம்ம பிஹஸனத்தின் ஃபலம் யஅமல்ஹா கதபஹ அல்லாஹு லஹு ஹஸனா காமிலா. ஒருவர் நல்ல செயலை செய்ய நினைக்கின்றார், நல்ல செயலை செய்ய ஒருவர் நினைக்கின்றார், ஆனால் அவரால் செய்ய முடியாமல் போய்விடுகிறது என்றால் அல்லாஹ் அவருக்கு பூரண நன்மையை எழுதிவிடுகின்றார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பொதுவாக இந்த ஹதீஸ் அனைத்து அமல்களுக்கும் பொருந்தும். இந்த தலைப்பின் அடிப்படையை கவனிக்கும் போது ஒருவர் கடன் வாங்குவது, அதனை திருப்பி கொடுப்பது, இது இரண்டும் அல்லாஹ்வின் வணக்க வழிபாடுகளில் ஒன்றாக இருக்கிறது. இப்போது ஒருவர் கடனை வாங்குகின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் நினைக்கின்றார், எப்படியாவது கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு இந்த கடனை கொடுக்க வேண்டும் என்று. ஆனால் அவருக்கு கொடுக்க முடியாமல் போகிறது, அவருக்கு மரணம் வந்து விடுகிறது என்றால் அல்லாஹ் அதற்கான நன்மைகளை பரிபூரணமாக எழுதிவிடுகின்றார். அதே நேரத்தில் ஒருவர் கடனை வாங்கி அந்த கடனை கொடுக்காமல் அல்லது அந்த கடனை கொடுப்பதற்கு முயற்சி செய்யாமல் பராமுகமாக இருக்கின்றார், அந்த எண்ணமே இல்லாமல் மரணிப்பாரேயானால் அவருடைய நிலையை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நஃப்சுல் முஃமினில் முஅல்லகா பிதைனிஹி ஹத்தா யுக்தா அன். ஒரு விசுவாசியினுடைய ஆத்மா அவருடைய கடன் தீர்க்கப்படும் வரை மறுமையிலே நிலுவை நிலையில் முழுமையான நிம்மதியை பெறாமல் தொங்கிக் கொண்டிருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று முஸ்லிம் என்ற கிரந்தத்தில் வரக்கூடிய ஹதீஸ், யுக்ஃபரு லிஷ்ஷஹீதி குல்லு தன்ப், ஷஹீதாக்கப்படக்கூடியவர்களுடைய அந்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும், இல்லத்தைன், கடனை தவிர என்று சொன்னார்கள். அன்பான சகோதரிகளே, இது மிகவும் கடுமையான எச்சரிக்கை. ஷஹீத் என்ற நிலை எவ்வளவு மிக உயர்ந்தது என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அப்பேற்பட்ட அந்த ஷஹீதாக்கப்படக்கூடியவர்களுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும் கடனை தவிர என்றால், கடன் என்பது எவ்வளவு பெரும் பொறுப்பு என்பதை நாங்கள் இப்போது உணர்ந்து கொள்ள வேண்டும்.
எனவே கடன் வாங்கக்கூடியவர் அவரை பற்றியும் கடன் கொடுக்கின்றவரை பற்றியும் நினைக்க வேண்டும். நான் கடனை வாங்குகிறேன், இதனை கொடுக்காவிட்டால் அல்லாஹ்விடம் தண்டனைக்குரியவனாக இருப்பேன். அதே நேரத்தில் எனது சகோதரனை, எனது நண்பனை பகைத்துக் கொள்வதற்கு ஷைத்தான் வழிவகுத்து விடுவான். இதனால் உறவுகள் அதே போன்று நட்புகள் முறிந்துவிடும் என்பதனை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல கடன் கொடுக்கக்கூடியவர் என்னை நம்பி கொடுக்கிறார், அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமானவனாக இருக்க வேண்டும் என்று அவர் எண்ண வேண்டும். அதே போன்று கடனை நாம் எடுத்துக்கொண்டால் நமக்கு உண்மையிலேயே அதனை திருப்பி கொடுக்க தகுதி இருக்கிறதா, அல்லது கடன் கொடுக்கும் அந்த சகோதரர் என்னை நம்பி தனது தேவைகளை ஒத்திவைத்து தருகின்றாரே, இதனை நான் எப்படி திருப்பி கொடுக்கப் போகின்றேன் என்பதனை அவர் யோசித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் அவர் தனது குடும்பம், தனது பிள்ளைகள், தனது செலவுகள் என்று அனைத்தையும் ஒதுக்கிவிட்டு தனது நண்பனுக்காக, தனது சகோதரர்களுக்காக கொடுக்கின்றார். அந்த நம்பிக்கையை நாங்கள் சீர்குலைத்தால் அது ஒரு நபருக்கான பாதிப்பு மட்டுமல்ல சகோதரிகளே, அது நம்பிக்கை என்ற உறவின் மரணத்துக்கே சமம். எனவே சகோதரர்களே, கடனை எடுப்பது ஒரு பொறுப்பு, கடனை வழங்குவது ஒரு பரிசோதனை. இந்த இரண்டிலும் சித்தி அடைய விரும்பினால் தன்னையும் தன்னுடைய சூழ்நிலைகளையும் நன்கு அறிந்து கொண்டு கடனை வாங்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவரையும் இத்தகைய இந்த பரிசோதனையிலிருந்து சித்தி அடைய செய்வானாக. அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும்.